வருதுன்னு அந்த பதிவு ஒரு புத்தகமே கொடுத்தாங்க.
வருகிறதா தான் பதிவு செஞ்சுருக்காங்க. அது அந்த பணிவுக்கான அடையாளம். திருவாசகம், திருப்பள்ளி எழுச்சி, மாணிக்கவாசகர் போற்றி, திருவாசகம் பற்றி, குருவை பற்றி,
திருவாசகம்.
மந்திரையன் திருப்பள்ளி எழுச்சியில்
4 5.
5க்கு மேலெல்லாம் முடிஞ்சிருக்குமே.
இல்லைங்க
இல்லைங்க ஐயா, இல்லை, போன கிளாஸ்
அதாவது எது நடத்தின ஞாபகம் இருக்குன்னா எனக்கு 7 நடத்தின ஞாபகம் இருக்குது.
போன கிளாஸ் வரலைங்க.
ஆமாம், 7 நடத்திட்டேன்.
இருங்க
7 நடத்தி 7ல் இடையில விட்டுட்டோம்னு நினைக்கிறேன்.
7 முடிச்சாச்சுங்க ஐயா. 8.
முடிச்சாச்சா? ஆமாம், 8வது மந்திரத்துக்கு போகணும், அப்படி தானே? 8வது மந்திரம் திருவாசகம், திருப்பள்ளி எழுச்சி, 8வது மந்திரம், தண்டபாணி தேசிகருடைய விளக்கம். சரியான கால நேரத்தில் இந்த பாடம் நமக்கு அமைஞ்சிருக்குது. என்ன?
திருப்பள்ளி.
அதாவது திருப்பள்ளி எழுச்சியை காசு பிள்ளை உரை அடிப்படையில் நடத்தி முடிச்சிட்டேன். நான் வந்து உங்களுக்கு தண்டபாணி தேசிகர் உரையும் சொல்கிறேன்னு ஆரம்பித்தேன். அது மாதக்கணக்கில் போயிட்டு. எழுதுங்க. அதாவது ஆரமுதே, இறைவனை ஆரமுதேன்னு அழைக்கிறார். ஏன்னு சொல்ல போகிறார். தேவர்களுடைய அமுதத்தை தேவர்கள் உண்டார்கள். அதை உண்பதற்கு தேவர்கள் தகுதி உடையவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் அந்த தேவாமிர்தத்தை ராகு கேதுகளும் உண்டார்கள். அப்படி அந்த கதையில் வரலாறு இருக்குது. அந்த தேவ அமிர்தத்தை எடுக்கும்போது தேவர் வேடத்தில் போய் ராகு கேதுகளை எதை சாப்பிட்றாங்க? தேவாமிர்தத்தை சாப்பிட்ட வரலாறு இருக்குது, புராண வரலாறு.
அந்த சட்டுவத்தில் அடிச்சது தானே.
தகுதி இல்லாதவர்களும் உண்ணுகிறார்கள் தேவாமிர்தத்தை, ராகு கேதுவெல்லாம் சாப்பிட்றாங்க. ஆனால் இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிவாதம் உடையவர்களுக்கு மட்டும் பேரின்பம் கிடைப்பதனால் அல்லது சிவன் கிடைப்பதனால் ஆரமுதே என்றார். அடுத்தது முந்திய முதலானாய், முந்திய முதல் நடு இறுதியுமானாய். யாரை கூப்பிடுறாங்க? முந்திய முதல் நடு இறுதியுமானாய். அடுத்தது முந்திய முதல் நடு இறுதியுமானாய்ங்கிறதுக்கு பொருள் சொல்கிறாரு. எல்லாம் தோன்றுவதற்கு காரணம், எனவே முதல் என்றார். உயிர்கள் வினை நுகர்வதற்காக அவற்றை காப்பதால் நடு என்றார்.
உரிய காலத்தில் ஒடுக்குவதால் இறுதி என்றார்.
உயிர்கள் வினை.
வினை நுகர்வதற்காக காப்பதால் நடு என்றார். உயிர்கள் வினையை நுகர்வதற்காக பிரபஞ்சத்தை காப்பதால் நடு என்றார். பிரபஞ்சத்தை பேரொளியில் அனைத்தையும் ஒடுக்குவதால் இறுதி என்றார். இந்த முந்திய முதல் நடுங்கிறதுக்கு பண்டிதமணி உரையில் வித்தியாசமான பொருள் சொல்லுவார். பண்டிதமணி திருப்பள்ளி எழுச்சிக்கு உரை எழுதலை, ஆனால் திருவெம்பாவைக்கு உரை எழுதும்போது இந்த எட்டாவது மந்திரத்தை சொல்லுவார். அந்த கடைசி மந்திரம், திருவெம்பாவை கடைசி மந்திரம், போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர்.
போற்றியருள்.
இங்கே கூட சொன்னோம், ஈரோட்டில் பேசணும்.
ஆமாம்.
இரண்டு ஆதி இரண்டு அந்தம் இருக்குது.
இரண்டு
அதில் முதலில் இருக்கக்கூடிய ஆதி அந்தம் என்பது யாரை படைத்தல்?
கடவுள்களை
கடவுள்களை படைத்தலும் கடவுள்களை ஒடுக்குதலும்.
ஒடுக்குதல்.
அதை அப்படியே நினைவில் வச்சுக்கிட்டு இந்த முந்தியங்கிறதுக்கு வாங்க. அந்த முந்தியங்கிற வார்த்தை ஏன் வரணும்? முதல் நடு இறுதியும் ஆனாய்ங்கிறதுலே மூணு வந்துட்ட.
ஆமாம்.
முந்தியங்கிறது அதே மீனிங் தான்.
இந்த அதுக்கு அதே
ஆமாம், அதாவது முந்திய முதல் அது தனி வாக்கியம், முதல் நடு இறுதிங்கிறது தனி வாக்கியம். முந்திய முதல்ங்கிறது தனி வாக்கியம், முதல் நடு இறுதிங்கிறது தனி வாக்கியம். அந்த முந்திய முதல்ங்கிறது யாரை படைத்தல்?
கடவுள்.
கடவுள்களை படைத்தல் அப்படின்னு பண்டிதமணி இதை கொண்டு வந்து அதில் மேட்ச் பண்ணுவார் அழகா. அதை நாம் அந்த இடத்துல சேர்த்து படித்து கொள்ளலாம். மூவரும் தன் தொழிலை செய்வதற்கு இறைவன் ஆற்றலை வழங்குகிறான். அந்த ஆற்றலை தந்தது சிவன்தான் என்பதை அவர்கள் அறியார். அதனால் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் என்றார். அம்மையின் விரல்களை அம்மையின் விரல்களை பந்தனை விரல் என்றார். பந்தனை விரல் என்றார். பந்தனை நல்லூர் அம்மையினுடைய பெயர் இதுதான். பந்தனை நல்லூரில் இருக்கிற அம்மையினுடைய பெயர் பந்தனை மெல்விரலி.
அடுத்தது நின் பல அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. இங்கு இல்லம் என்றது அடியார் உள்ளம். அடியார் உடம்பு என்றும் சொல்லலாம்.
காயமே கோயிலாக.
அப்படி சொல்லலாம். ஒரு வீடு என்றால், ஒரு குடிசை வீடு என்றால் கம்பு கயிறு இவைகளெல்லாம் இருக்கும். அதுபோல் இந்த உடம்புல மொய்ப்பால் நரம்பு கயிறெல்லாம் இருக்குது. எனவே குடில் என்றதை உடம்பு என்றும் சொல்லலாம். அதையே அந்த உயிர் என்றும் சொல்லலாம். அப்படின்னா உயிர் கட்டப்பட்டிருக்கிறதா? கட்டப்பட்டாதானே இல்லத்தோடு ஒப்பிட முடியும்.
ஆமாம்,
உயிர்கள் எதால் கட்டப்பட்டிருக்கிறது? மலங்களால் கட்டப்பட்டிருக்கிறது.
மலங்களால் வந்த
அப்போ உயிர்களுக்கும் பொருத்தலாம். சரியா? இல்லம் என்று சொன்னதை மூன்றுக்கும் சொல்லலாம். இல்லம் என்றது உள்ளத்தை குறிக்கும், உயிரை குறிக்கும், உடம்பை குறிக்கும். உள்ளத்தை குறிக்கலும் உயிரை குறித்தலும் ஏகதேசம் ஒன்று தான். சரியா? உடம்பை குறிக்கணும்னா உடம்புக்கு மொய்ப்பால் நரம்பு கயிறு உண்டு. வீட்டுக்கு என்னதெல்லாம் உண்டு? கம்பு கயிறெல்லாம் உண்டு. அது மாதிரி உடம்பு. உயிருக்கு பொறுத்தணும்னா உயிருக்கு மூன்று வகையான கட்டுகள் இருக்குது. அதுபோல் வீட்டுக்கும் கட்டுகள் இருக்குது. எனவே இறைவன் உள்ளத்திற்கு வருவான் என்பதை உடம்பிற்கு வருவான் என்றும் உயிருக்கு வருவான் என்றும் பொருள் கொள்ளலாம். சரியா? அடுத்தது தழல். தழல்ங்கிறது மந்திரத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்துடுங்க. செந்தழல் புரைதிருமேனி, அது குருவினுடைய உருவம். குரு காட்சி அளிக்கும் போது ஒளி வடிவாகத்தான் காட்சி கொடுப்பார். மாணிக்க வாசகருக்கு இறைவன் குருவாக வந்தபோது சிவப்பிரகாசத்தோடு அந்தணர் வடிவில் வந்தார். அதனால் அந்தணன் ஆவதும் காட்டி என்றார். எனவே இது இறைவனுடைய அருவம், உருவம், அருவுருவம் மூன்றையும் குறிக்கும். இறைவன் திருமேனி காட்டினான்.
கண்டேன், அடிமை கொண்டான், என்ன சுத்தி ஆகிறது
ஆத்ம
சார்? திரோதான சுத்தியானதான இறைவன் காட்டுவான், திரோதான சுத்தியானதான பார்க்க முடியும், திரோதான சுத்தியானதான அடிமை கொள்வான்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
எனவே இது என்ன தலைப்பு?
திருவதானம்.
திரோதான சுத்தி, அவ்வளோதான் என்று கொள்ள வேண்டும் என்ற அளவில் நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியோர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நற்றுணையாவது நமச்சிவாயுமே. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. மன்னுகதில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல. அந்த மந்திரத்தை சொல்லி முடிங்க.
பொன்னின் செய் மண்டப
மன்னுகதில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல, பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னை நடை உமோ
அன்னநடை மடவார் அடியோமுக்கு பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த
பின்னை பிறவி அறுக்க பித்தர்க்கு
பிறவிந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பல்லாண்டு கூறுது.
அதை டெய்லி சொல்லுங்கள் அந்த மந்திரத்தை, சரியா? பல்லாண்டு சொல்லுங்கள் யாருக்கு?
இறைவன்.
அப்போ தான் நாம் பல்லாண்டு நல்லா இருக்கலாம்.